அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழந்தை தொழிலாளர்கள் ஒழிப்பு தினம் என்று வருடத்திற்கு ஒரு நாள் கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி ஒரு தினம் நேற்று கடந்து சென்றது. இந்த நேரத்தில் எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வந்தது. நபித்தோழர் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய சிறு பிராய சம்பவத்தை பதிவிடுவாங்க. இந்த சம்பவம் முசனத் இமாம் அஹ்மத் மற்றும் சஹீஹ் இப்னு ஹிப்பான் போன்ற ஹதீஸ் நூற்களில் சஹீஹான முறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நான் சின்ன பிள்ளையாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் நான் ஆடு மேய்த்து கொண்டிருந்தேன். அவ்வாறு ஒரு நாள் ஆடு மேய்த்து கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த வழியாக வர்றாங்க. என்கிட்ட பால் கேட்டாங்க. இது அமானித பொருள், முதலாளியினுடைய அனுமதி இல்லாமல் என்னால் தர முடியாது என்று நான் சொன்னேன். பரவாயில்லப்பா, நீ பால் தர வேணாம், ஆடை மட்டும் நீ தா என்று சொன்னார்கள். சரி என்று நான் ஒரு ஆட்டை நான் பிடித்து அவர்கள்ட்ட கொடுத்தேன். மடு பகுதியை தடவி கொடுத்து ஏதோ பிரார்த்தனை செய்தார்கள். பால் வந்தது. பாத்திரம் நிறைய பிடித்தார்கள். அவர்களும் குடித்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் கொடுத்தார்கள். எனக்கும் கொடுக்கக்கூடிய நேரத்தில் வேண்டாம், நீங்கள் அந்த மடுவை தடக்கூடிய தடவக்கூடிய நேரத்தில் ஏதோ பிரார்த்தனை செய்தீர்கள் அல்லவா, அதை மட்டும் எனக்கு கற்றுத்தாருங்கள் என சொல்லக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய தலையை தடவி கொடுத்து, அல்லாஹ் உனக்கு கிருபை செய்வானாக, நீ ஆடு மேய்க்கக்கூடிய பிள்ளை இல்லப்பா, கல்வி கற்கக்கூடிய ஒரு குழந்தை என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.